வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு பெரியப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருங்க. தார் ரோட்லேருந்து ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 15 அடி அகல மண் ரோடு வசதி இருக்குதுங்க. அந்த 15 அடி அகல மண் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. 80 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்ல காப்பில் இருக்குதுங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் டைப்பில் வருங்க, வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, ஃப்ரீ ஈபி இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு தனியாக போர்வெல் இருக்குதுங்க. இந்த போர்வெலுக்கு பார்த்தீங்கன்னா தனி ஃப்ரீ ஈபி இன்னும் 1 மந்தில் வந்துடும்னு சொல்லியிருக்கிறாங்க. 80 சென்ட் மொத்த விலையாக பார்த்தீங்கன்னா 50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க.